ஹலோ சாமி.
வணக்கம் சார், பிரசன்ன நாழி.
ஆ மு- முருகன் மே- முருகன் நான் பேசுகிறேன் சார், மம்சாரத்துலேருந்து.
எங்கே எங்கேருந்து சார்?
ஆமாம், மம்சாரத்துலேருந்து பேசுகிறேன்.
ஆ சரிங்க சார்.
ஆ இது எதிர்காலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா வேலை எப்படி கிடைக்கும்?
உங்கள் பேர் சார்?
பேர் முருகன், கடகராசி, ஆயில் நட்சத்திரம்.
அதான் இதுக்கு ராசி நட்சத்திரம் தேவையில்லை சார்.
ஆ ஓகேங்க சார்.
முருகன் வேலை எப்போ அமையும் இல்லையா?
ஆமாங்க சார், என்ன மாதிரி வேலை கிடைக்கும்?
சரிங்க சார், சரிங்க சார். இது வந்து சார் நீங்கள் முருகன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் அதிபதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு சார்.
Okay okay sir.
ஆமாம், முருகன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு அதுக்குண்டான பிளானட் எடுக்கும்போது நீங்கள் செவ்வாய் எடுத்துக்கலாம். இந்த செவ்வாய் இப்போ இப்போ இந்த செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் இருக்குது, பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கு சார்.
Okay sir.
அப்போ இதுக்கு உங்களுக்கு பத்தாம் இடம் வரும்போது தொழில் ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மீனமாக அமையுது
Okay sir.
Sir. ஏற்கனவே இந்த நம்ம வீட்டில் வெளிநாட்டு வேலை பார்க்குறவங்க யார் இருந்தாங்களா சார்? வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்களாண்ணா?
ஆமாம் சார், அப்பா ட்ரை பண்ணாங்க, ஆனால் போகல சார்.
அதான் சார், அது வந்து உங்களுக்கு இந்த மார்ச்சுக்கு அப்புறமா மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறமா சிறப்பாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சார். நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே இதில் தெரியலை.
Okay sir. Okay sir.
ஏற்கனவே நீங்கள் மூவிங்கில் இருந்த ஒர்க் தான் பார்த்தீங்களா?
ஆமாங்க சார்.
ஆமாம், அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கட்டாயமாக அந்த மார்ச்சுக்கு அப்புறமா அது தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சார். இதில் முத்துங்கிற நபர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
ஓகே.
முத்து
ஆ ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஏற்கனவே முத்து இருக்காரா சார்?
ஆ முத்துக்குமார் இருக்காங்க சார், என் ஃப்ரெண்டு இருக்காங்க சார்.
சரி சரிங்க சார். இல்லை ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்காரா? ஹெல்ப் பண்ணுற மாதிரி.
ஹெல்ப் பண்ணுற மாதிரி யாரும் இல்லை சார் இப்போதைக்கு.
சரிங்க சார். இந்த இந்த முத்துங்கிற பேர் உங்களுக்கு உதவி செய்யும். கட்டாயமாக மார்ச் இருபத்தொம்போதுக்கு அப்புறமா உங்களுக்கு அந்த தொழில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மூவிங்கில் இருக்கக்கூடிய தொழில் தான் அது, சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சார்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். என்ன மாதிரி தொழில் சார் கிடைக்கும்?
சார் தொழிலில் ப பல விதம் இருக்குது சார். இன்றைக்கி என்ன அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு விதமான தொழில் தான் இருந்துச்சு. இன்றைக்கி தொட்டதெல்லாம் தொழிலுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு.
ஓகே சார்.
இது ஒரு ஒரு கணக்கில் பார்க்கும்போது சார், நீங்கள் உங்கள் தொழிற்ஸ்தானமாக வரும்போது மீனம் வருது, அதுக்கு அதிபதி குருவாக வர்றாரு. இந்த குரு வரும்போது நீங்கள் எப்படின்னா சார், இது சமையல் சம்மந்தப்பட்ட ஒர்க் பார்க்கலாம் சார்.
ஆ ஓகேங்க சார்.
சமையல் சமையலோ சம்மந்தப்பட்டதோ அல்லது மெட் மெட்டி அந்த ஒரு ஒரு மெட்டீரியலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது ஒரு மெட்டீரியல்.
ஆமாங்க சார், நான் சமையல் சம்மந்தமாக படிச்சுட்டு இருக்கேன்.
அதுதான் சார் இந்த ரெண்டு விதமான ஒர்க்கில் தான். பட் நம்ம ஒர்க்கு வந்து சரியான கால்குலேஷன் பண்ண முடியாது. பட் உங்களுக்கு அமையுமானா அமையும். அது ஒரு மூவிங்கில் இருக்கக்கூடிய தொழில் அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் சார்.
ஓகே ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி
ஹலோ.
ஆ நன்றிங்க சார்.
சார். வணக்கம் சார், பிரசன்ன நாழி.
ஆ ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் கைலாஷ் பிரகாஷ் ஐயா.
வணக்கம் சார், சொல்லுங்கள்
ஆ சிவாஸ்லேருந்து பேசுகிறேங்க உங்கள்கிட்ட.
சார். சரிங்க சார்,
ஆ இந்த மாதிரி ஆக்சுவலி நான் முதல் வாட்டி கல்யாணம் ஆகி எனக்கு விவாகரத்து ஆயிருக்குங்கய்யா.
சரிங்க சார்.
இப்போ ரெண்டாவது திருமணத்துக்கு பா வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எதுவும் அமைய மாட்டேங்குது.
சரிங்க சார்.
ஆ அதான் உங்கள்கிட்ட கேட்க சொல்லி மாலாம்மான்னு சொல்லி ஒரு திருமண தகவல் வச்சுருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு அந்த நம்பர் கொடுத்து பேசுங்க தம்பி அப்படின்னாங்க.
சரிங்க சார்.
அதான் உங்களுக்கு கூப்பிட்ருக்கேங்க ஐயா.
சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் கைலாஷ் பிரகாஷ்.
என்ன என்ன சார்?
கைலாஷ் பிரகாஷ்.
கைலாஷ் பிரகாஷ். சரிங்க சார். வ வ வயசு சொல்லலையே சார்.
ஆ ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. என்னங்க ஐயா?
வயசு வயசு சொல்லலையே நீங்கள்.
வயசு முப்பத்தி மூணு முடிஞ்சு முப்பத்தாறு நடந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், முப்பத்தாறு நடந்தது சார். இது என்னன்னு கேட்டீங்கன்னா சார், கேட்டுக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
உங்களுக்கு கைலாஷ் அப்படிங்கிற பேர் யாரை வச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், சனியை சனி கிரகத்தை மையமாக வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்.
ஆ சரிங்க.
இப் இப்போ இந்த சனி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பத்தில் வக்கர நிலையில இருக்குது சார். வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கா சார்?
வீடு பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குங்க. அது போக மாரியம்மன் கோயில் இருக்குங்க.
அதான் பிள்ளையார் கோயில் எல்லா இடத்துலையும் அமையும் சார்.
ஆ மாரியம்மன் கோயில் இருக்குங்க.
ஆமாம், பிள்ளையார் அதான் சார், அதான் கேட்டேன்.
அது ஆ அதான் மாரியம்மன் கோயில் இருக்கு.
அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சார். இப்படி இப்படி இருக்கிறதுனால சார், இப்போ கைலாஷ் பிரகாஷ்னு வரும்போது சார், இப்போ சார் பட்டறை இருக்கா சார்?
ஆ
பட்டறை
என்ன என்னங்கய்யா புரியல.
வீ வீட்டுக்கு பக்கத்தில் பட்டறை இருக்கா சார்? பட்டறை.
ஆ இரும்பு பற்ற எதுவும் இப்போதைக்கு எதுவும் இல்லைங்கய்யா.
சரி சரிங்க சார், சரிங்க சார். இது இப்படி இருக்கிறதுனால சார், இப்போ முப்பத்தி ஏழா சார் வயசு
ஆ முப்பத்தி மூணு முடிஞ்சு முப்பத்தி நாலு நடந்துட்டு இருக்குங்கய்யா.
இருக்குது சார். சார் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா? முருகன் கோயிலுக்கு
என்னங்கய்யா புரியல.
முரு முருகன் கோயிலுக்கு சார், முருகன் கோயிலுக்கு முருகன் கோயில் முருகன் கோயிலுக்கு போய் சார்
ஆ முருகன் கோயில். ஆ
நான்கு பன்னீர் பாட்டில் வாங்கிக்கோங்க சார். நான்கு பன்னீர் பாட்டில்.
நாலு பன்னீர் பாட்டிலா?
ஆமாம் சார், நான்கு பன்னீர் பாட்டில் வாங்கி இந்த முருகனுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள்.
ஆ ஆ சரிங்கய்யா.
இது செவ்வாய்க்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ போயிட்டு வாங்க சார், உங்களுக்கு திருமணம் கட்டாயம் உண்டு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது அலையன்ஸ் பார்க்கும்போது அது திருமணம் கிடையாது சார். அது வந்து ஒரு நம்ம தேவைகளை பூர்த்தி செய்வதுன்னு அர்த்தம் அதுக்கு பேர்.
ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம், வாழ்க்கையில் தேவையை பூர்த்தி செய்வது. இதற்கு நீங்கள் ராசி நட்சத்திரம் பார்க்குறத பா பார்க்க வேண்டாம் சார். ஒரு பேர்களை வச்சோ அல்லது உங்களுடைய ஜாதக இணைவுகளை வச்சோ நீங்கள் பார்த்து நீங்கள் முடிச்சுக்கலாம்.
ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம் சார், இது நல்லாயிருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி சனி பயிற்சியான உடனே இதுக்கு உண்டான வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும்.
ஆ
நீங்கள் போய் அந்த பரிகாரம் சொன்ன பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க.
ஐயா நீங்கள் பேச இப்போ கடைசி சொன்ன விஷயம் எனக்கு புரியலைங்க ஐயா.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு அதுக்கு உண்டான அமைப்பு வருது சார். நீங்கள் செய்ய வேண்டிய அந்த கோயிலுக்கு போய் செஞ்சுக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க.
சரிங்க சார், நன்றி சார்.
ஹலோ
வணக்கம் சார், பிரசன்ன நாள் நிகழ்ச்சி.
சார், ஐயா வணக்கம். நாங்கள் பன்னீர்செல்வம் பேர். என் மகளுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன் சார். உங்கள் நம்பர் கொடுத்து பேச.
சரிங்க சார்.
பாப்பா பேர் வந்து விஷ்ணுபிரியா.
என்ன சார்?
விஷ்ணுபிரியா பாப்பா பேர், மகா பேர்.
பாப்பா பேர் விஷ்ணுபிரியா. உங்கள் பேர் சார்?
பிறந்த ஊர் வந்து ஊர் வந்து சிவகாசி.
சரிங்க சார். உங்கள் பேர் சார்?
என் பேர் எம் பன்னீர்செல்வம்.
சரிங்க சார், சரிங்க சார். மகளுக்கு வரன் பார்க்குறீங்க.
ஆமாம் சார், ஆமாம். அதான் எப்போ என்ன ஆகும் என்ன கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணேன்.
சரிங்க சார், சரிங்க சார். இப்போ நீங்கள் கேள்வி கேட்கும்போது சார்,
ஆ
சந்திரன் வந்து நீசத்தில் இருக்கு.
ஹலோ.
சந்திரன் நீசத்தில் இருக்குது சார்.
சரி சார்.
சந்திரன் நீசத்தில் இருக்குது. நீசத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு சனியினுடைய பார்வை அங்கே விழுந்துக்கிட்டு இருக்கு.
சரி சார். சரி சார்.
அப்போ ஒரு நீச்ச கிரகத்தை பாவ கிரகங்களை பார்வை செய்தால் அது தோஷம் கழிகிறது என்று அர்த்தம். இப்போ வயசு எத்தனை சார் பொண்ணுக்கு?
வயசு இருபத்தெட்டு ஆரம்பிச்சிருக்கு சார்.
அதான் சார் அதான் சார் நீங்கள் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரெண்டு வருஷம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார். ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆச்சு.
ஆமாம் சார், இது வந்து அந்த அந்த இது முடிய போகுது. டைம் முடிகிற அப்போ தான் என்னை கேட்டு வந்திருக்கீங்க.
அப்படியா சார்? சரி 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 சரி
ஆமாம், சரியா சரியா அந்த பொண்ணுக்கு டைம் முடியும் போது நீங்கள் அந்த கெட்ட காலம் முடியும் போது நீங்கள் ஃபோன் போ போட்டு கேட்குறீங்க.
சரி சார். சரி சார்.
இது எப்படின்னா சார் உங்களுக்கு ரெண்டு மா ரெண்டு ரெண்டு மாப்பிள்ளை பார்த்தீங்களா சார்? ரெண்டு மாப்பிள்ளை கிட்டத்தில் வந்து போயிடுச்சா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆமாம்.
மொதல் ஒன்று நெருக்கி அவங்களே தேடி வந்தாங்க, அதுவும் தட்டிருச்சு.
சரிங்க சார்.
அது நாங்களே வேண்டான்ட்டோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்புறம் இன்னொருத்தவங்க நெருங்கி ரொம்ப முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வந்த நேரத்தில் அது வேற ஒரு விஷயத்துல தட்டிருச்சு குடும்பத்தில்.
சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமாம் சார்.
சரி, இது இது வீட்டில் சார் விஜய் விஜயலட்சுமின்னு யாரும் இருக்காங்களா சார்? விஜயலட்சுமி.
விஜயலட்சுமின்னு யாரும் இல்லையே சார். விஜயலட்சுமின்னு எங்க குடும்பத்தில் யாரும் இல்லையே சார்.
சரிங்க சார். சரிங்க சார். இது குமரேசன் இருக்காரா சார்? குமரேசன்.
குமரேசன்கிற பேர்ல யாரும் இல்லை சார்.
குமரேசனும் இல்லை, விஜயலட்சுமியும் இல்லை இல்லையா சார்?
இல்லை இல்லை சார், இல்லை சார், இல்லை சார்.
ஆமாம் சார். ஆமாம் சார். இது காலதாமதத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அமைப்பு சார்.
சரி சார், சரி சார்.
ஆமாம், உங்களுக்கு புத்திரஸ்தானம் வரக்கூடிய துலாம்.
ஆ ஆ ஆ
புத்திரஸ்தானத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு அது அது வரனை வர வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சரி சார்.
இது இப்போ என்ன நிலையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கு சார்.
சரி சார்.
கட்டாயமாக உங்களுக்கு அந்த ரிஷபத்திற்கு பக்கத்து வீடாக இருக்கிறதுனால, பெண் கிரகத்துக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இது கட்டாயமாக திருமணம் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு வாய் வாய்ப்பு இருக்குது சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அது குருப்பெயர்ச்சி நடக்கணுங்கிறான். குருப்பெயர்ச்சி
சரி சார், சரி சார்.
சார். குருப்பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ஏப்ரலில் நடக்கும் சார், வர்ற ஏப்ரலில்.
சரி சார், சரி சார்.
ஆமாம் சார். அப்போ ஏப்ரல் நடக்கும்போது கட்டாயமாக உங்களுக்கு திருமணம் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க சார்.
ரெண்டாயிரத்தி
இருபத்தி அஞ்சில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க.
இருபத்தி அஞ்சு தான். அதுக்கு முன்னாடி முடியுமா சார்?
இல்லை இல்லை சார், அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கலாம் சார்.
அதுக்கு முன்னாடி
பட் ஆனால் இது குருப்பெயர்ச்சியை ஒட்டி தான் முடியும். குருப்பெயர்ச்சினா உங்களுக்கு ஏப்ரல் அப்படின்னா மார்ச்சுக்குள்ளே கூட நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
அப்படி வரும் என்ன சார்? சரி சரி சரி.
ஆமாம், மார்ச்சுக்குள்ளே. ஆனால் உங்களுக்கு திருமணம் வைக்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சார்.
இருபத்தஞ்சு தான் ஜனவரி.
ஆமாம் சார். ஆமாம் சார். நீங்கள் லேட்டாக முடித்தாலும் அது நல்லா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ஆ சரி சார். அதான் நம்பர் கொடுத்து பேச சொன்னாங்க.
ஆமாம்.
அதான் இது எங்க?
சரிங்க சார். சரிங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா இது உங்களுக்கு திருமண ஸ்தானத்தின் அதிபதி போய் பகை வீட்டில் இருந்தால் அவங்க மெதுவாகவே முடிச்சுக்கணும் திருமணம்.
ஆ ஓ அப்படியாங்களா? சரி சரி சரி.
ஆமாம், சனி. ஆமாம், சனி வந்து சனிக்கு திருவோணத்தில் உங்களுக்கு யார் உட்காந்துருக்கா? செவ்வாய் உட்காந்துருக்காங்க. அப்போ டிலே பண்ணி மேரேஜ் முடிப்பது நல்லது.
ம் நல்லது என்ன சார்? சரி சரி சரி.
ஆமாம், நல்லது.